கண்ணம்மா நாமக்கல். நம்ம தமிழ்நாட்டை ஒரு தாயோட முகமா வரைஞ்சிருக்கேன் பாருங்க. கல்லு போல கண்ணம்மா நாமக்கல்லு, குண்டு போல கண்ணம்மா திண்டுக்கல்லு, சிவந்த உதடு சிவகங்கை, மானாமதுரை குண்டு மல்லி பற்கள், அன்பு தமிழ் நிலம் எங்கள் கேடயம், இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம். தமிழர்களின் அரசனுக்கு இதை கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம தமிழ்நாட்டை ஒரு தாயோட முகமா வரைஞ்சிருக்கேன் பாருங்க. இது எனக்குள்ள இருக்க ஓவியம் இப்படி வரைஞ்சு விட்டான். அப்புறம் அதை பார்த்துட்டு கவிஞன் என்ன பண்றான்னா, அங்க உள்ள மாவட்டங்கள் எல்லாம் உருவகப்படுத்துறான். எப்படின்னா, நெற்றி சென்னை, திருவள்ளூர் நெற்றி சுட்டி, தாடை கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் நாசிப்பட்டினம், நீலகிரி காது, மாமல்லபுர சிற்பங்கள் நெற்றி பொட்டு, திருவண்ணாமலை புருவம், விழுப்புரம் விழிப்புறம், கடலூர் கருவிழி, சுவாச குழல் மாதிரி இருக்குது தஞ்சாவூர், கும்பகோணம் கோவில்கள் மூக்குத்தி, சிவந்த உதடு சிவகங்கை, மானாமதுரை குண்டுமல்லி பற்கள், கல்லு போல கண்ணம்மா நாமக்கல்லு, குண்டு போல கண்ணம்மா திண்டுக்கல்லு, கண்ணக்குழி மாதிரி மையமா இருக்குது திருச்சி. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தமிழ் தாயின் கூந்தல், அன்பு தமிழ் நிலம் எங்கள் கேடயம், இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம். இந்த படைப்பை வந்து 22 ஆண்டுகளா படைச்சோம். இதை எந்த ஆட்சியாளர் கையிலையும் ஒப்படைக்க எனக்கு மனசு வரல. என்றைக்கு தமிழ் தேசியம் உயருமோ விளையுமோ அன்னைக்கு போய் தமிழர்களின் அரசனுக்கு இதை கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். 8 வயதுலயே எழுதுகோலை தூக்கிட்டேன். 8 வயதுல எழுதுகோலை தூக்கி இன்னைக்கு 50 வயதை எட்டிட்டேன். இன்ன வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மேடையிலும் நான் ஏறினதில்லை. என்னை விலை கொடுத்து வாங்கவும் முடியல. நானா தமிழர்களின் அரசியல் தமிழ் தேசியம் என்றதை நாம் தமிழர் என்ற அடையாளம் கண்டேன். என் சொந்த செலவில் வந்து நின்றேன். யானையின் பசிக்கு சோளப்பொரி போல ஒரு கவிஞனுக்கு 3 நிமிடம் மிகவும் குறைவு. நான் விடைபெறுகிறேன்.
இது தமிழ்நாடு கிடையாது, தமிழ் தாய் வரைபடத்தை தாயாக வரைந்திட்ட நபர். மரங்களின் மாநாட்டில் நடந்த நெகிழ்ச்சி ஊட்டும் தரவு. தாயின் முகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கங்களிலும் முத்திரை பதித்த மாவட்டங்கள். எத்தனை எத்தனை அற்புதங்கள். ஒரு ஓவியனின் கையில் கிடைத்த தமிழகம். அந்த ஓவியருக்கு பாராட்டு.